Jara Garden. இது எங்கள் மாடி தோட்டம். இன்றைக்கி நம்ம ஒரு சின்ன அறுவடை தான் நம்ம பார்க்க போகிறோம், வெண்டைக்காய் அறுவடை. பாருங்கள் வெண்டைக்காய் பாருங்கள், நீல வெண்டை, அபரிதமான வளர்ச்சி பாருங்களேன், எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு இன்ச்சுக்கு மேலே இருக்குது, மூணு ஆறு ஏழு இன்ச்சு இருக்குது பாருங்கள் இந்த வெண்டை, நீல வெண்டை சூப்பராக இருக்குது வெண்டை. ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி தான் அறுவடை பண்ணேன், திரும்ப வந்து வந்திருக்கு, நல்லா இருக்குது. விதை அமையிறதை பொறுத்து தாங்க செடியோட வளர்ச்சி, காய் கொடுக்கறது எல்லாமே வந்து விதை அமையிறதை பொறுத்து தான். விதை வந்து நல்ல விதை இருந்ததுன்னா, பாரம்பரியமான விதை, நல்ல விதை இருந்ததுன்னா உங்களுக்கு சி வந்து அதோட வ வளர்ச்சியே வந்து உங்களுக்கு தனி தான். பாருங்கள் பாருங்கள் மூணு காய் தான். ஆனால் மூணு காய் இருந்தாலுமே உங்களுக்கு வந்து எவ்வளோ எவ்வளோ இருக்குது பாருங்கள். மார்க்கெட்டில் வர்றது சாதாரணமாக பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருக்கும். ஒரு இந்த காய் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு காய் எடுத்தால் இந்த ஒரு காய்க்கு வர மாதிரி இருக்கும். இது நல்லா பெரிய வெண்டை, நீல வெண்டை, நல்லா இருக்குது. இது பாருங்கள், அடுத்து பாருங்கள், இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த அறுவடை இதெல்லாம் எடுக்கலாம். இது பாருங்கள், நல்ல வளர்ச்சி இருக்குது, நல்லா இருக்குது. நீங்கள் வந்து விதை வாங்குறது வந்து கரெக்டான விதை, நல்ல இடத்துல பாரம்பரியமான விதைகள் வாங்குங்க, நாட்டு விதைகள் வாங்குங்க. வாங்கி நம்ம பண்ணும்போது நமக்கு வந்து சூப்பராக இருக்கும். பாருங்க, பச்சை நீல கத்திரி, அது ஒன்று தான் இருக்குது, அதனால எடுக்காமையே இருக்குது. ரெண்டு மூணு எடுத்தால் கூட இதாக இருக்கும். அதுக்கு வேறு என்ன அறுவடை செய்யலாம். இன்னும் இது காமிச்ச பார்த்தா இந்த கிளாடியோஸ் பாருங்கள், இன்னும் எவ்வளோ அழகாக விரிஞ்சிருக்கு பாருங்களேன். நேற்று இதுதான் ஒரு வீடியோ காலையில் போட்டிருப்பேன். கிளாடியோஸ் பூ பாருங்கள், செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்கள் பாருங்கள், இதில் எல்லாம் இன்னும் வரல, வந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். நீங்கள் மாடி தோட்டத்தில் கிளாடியோஸை வச்சுருந்தீங்கன்னா அதை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள், என்ன கலர் வச்சுருக்கீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். நான் வந்து ஒரு மூணு செடி வச்சுருக்கேன், ஆனால் வந்து என்ன கலருன்னு தெரியல. இங்கே பாருங்கள், ஒன்று, இது ஒன்று, ரெண்டு, இது எல்லாமே கிளாடியோஸ் தான். மூணு, மொத்தம் மூணு செடி வச்சுருக்கேன். ரெண்டில் வந்து பூ வரல, ஒன்றில் மட்டும்தான் பூ வந்திருக்குங்க பாருங்கள். இது ஒரு செடி. இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஷேர் பண்ணு.